வணக்கம் நண்பர்களே. இப்போ தமிழக கவர்னர் ஆர் என் ரவி நியமிக்கப்பட்டதுலேருந்தே இந்த திமுக வந்து வம்பிழுத்துகிட்டே இருப்பாங்க. கோபல் கவர்னர் ஒப்புதல் கொடுக்கறதில்ல, அது இதுன்னு இப்போ சுப்ரீம் கோர்ட்லேயும் உயர் நீதிமன்றத்துலேயும் அதுக்கு சம்மந்தமாக வழக்கை வந்து ஜெய்சுகன் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். அப்போது தமிழக சட்டசபை கூட்டத்தொடரில் கவர்னர் தன் உரையை வாசிக்காமல் சென்றார்னு, நீ என்ன வேணால் எழுதுவ, உன் சுய போடுறேன்னா அதெல்லாம் வாசி வாசிப்பாரா? அப்புறம் நீ நேஷ்னல் ஆந்தம் படிக்கல, இந்து விரோதம், தேச விரோதம், இந்துக்கள் விரோதம், தீய சக்திகள். அப்போ அவர் வெளில போயிட்டார். ரெண்டு தடவை அப்படி தான் பண்ணுறாரு. ஏன்னா அந்த மாதிரி கூட்டம் கூட்டம். ஸோ தமிழ் மக்கள் அவமரியாதை செய்துள்ளார். எனவே தமிழக கவர்னர் ஆர் என் ரவி உடனடியாக பதவியிலிருந்து திரும்ப அழைக்கணும்னு சொல்லி இவங்க நினச்சதுக்கெல்லாம் கோர்ட்டு டான்ஸ் ஆட முடியுமா? இல்லை ஆடிடுவாங்களா? அப்போது இவங்களுக்கு புத்தி கெட்டவனு. தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்வில் நேற்று விசாரணை வந்தது. மனுவை படித்து பார்த்த தலைமை நீதிபதி இது போன்ற மனுக்களை இந்த நீதிமன்றத்தில் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாதுட்டார். செருப்பு அடித்த மாதிரி மனுவில் முன்வைத்திருக்கும் மனு மனுவில் முன்வைத்திருக்கும் கோரிக்கைகள் விசாரணைக்கு ஏற்புடையதல்ல. நாங்கள் அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு தான் இது பண்ணுவோம். ஸோ எல்லாமே கான்ஸ்டியூஷன் படி தான். அப்போது கான்ஸ்டியூஷன் படி கவர்னர் எதிர்கட்சி இருக்கும்போது வேணும், சட்டையை கிழிச்சிட்டு ஸ்டாலின் போவார். இப்போ வேண்டாம் உங்களுக்கு. இது ஆதி காலத்துலேருந்து அப்படி தான் ஆட்டுக்கு தாடியாதுன்னு சொல்லி பீலா விட்டுட்ருப்பாங்க. அவர் தான் எப்படி ஜனாதிபதியோ அதை மாதிரி அந்தந்த ஸ்டேட்டுக்கு கவர்னர் தான். இது பூரா வேண்டாம், அது பூரா இங்கே கேட்டு விட்ட போ. அந்த பெரியார் தான் இப்போ கிளி கிழிச்சிட்டு இருக்கா அப்படி சீமான் படம் எல்லாம். பெரியார் தாண்டி வந்துட்டோன்ற அண்ணாமலை. இதுக்கெல்லாம் முடிவு கட்டணும். வளர்ச்சிக்கான அரசியல் வேணும், ஊழல் எல்லாம் வேணும், கல்வித்துறை, மருத்துவம் எல்லாமே ஓரளவு நார்மலாக கிடைக்கணும். பெரிய அதுக்கெல்லாம் செலவழிக்கிற மாதிரிலாம் எல்லாமே இன்சூரன்ஸ் எல்லாம் கவர் பண்ணி இப்படித்தான் எல்லாம் விரும்புவாங்க. பள்ளி க பள்ளி இது கல்வி கிடைக்கணும். இப்போ நீட்டில் ஏழைகள் கிடைக்கிது, அந்த மாதிரி தான் விரும்புவாங்க. இவன் சும்மா எல்லாம் அந்த ஊழல் அரசியல் பண்ணி சம்பாதிச்சிட்டு போகிறதுக்கு அதுக்கு சென்ட்ரலு கவர்னர் சொல்லி ஒன்றும் கையால் ஆகலை, ஒன்றும் பண்ண முடியல, வக்கு இல்லை. அது சில டைம் ஸ்டாலின் எதிர்கட்சி பழனிசாமி சொல்கிற மாதிரி தான் சொல்லணும். அதுக்கு இப்போது கவர்னர் கிடச்சாரு, இல்லைன்னா இவர் கிடைப்பார் சென்ட்ரல் மோடியை சொல்லி இந்த மாதிரி. இது எத்தனை வருஷம் ஓட்டுவேன்னு கேட்குறாரு அண்ணாமலையும். சரி, இப்போ திருப்பரங்குன்றத்தில் இன்றைக்கி மூவாயிரம் போலீஸ் போட்டு தடை உத்தரவு போட்டிருக்காங்க. அது அண்ணாமலையும் சொல்லிட்டாரு. அவன் வாட்டுக்கு எல்லோரும் கோயில் போயிட்டு வந்திருக்கோம், யாரும் ஒன்றும் இந்துக்கள் பிரச்சனை பண்ணல. மாறன் வந்து அசைவம் போய் சாப்பிட்டு முஸ்லீம் தான் இது மாதிரிலாம் பண்ணுது. அப்போ வந்தப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடல, இந்துக்கள் போடுறேன், நீ போடு ராஜா, உனக்கு சீக்கிரம் அந்த என்ன கேட்டு போட்டாலும் பிச்சுட்டு எல்லாம் வரப்போகிறான் இந்துக்கள்னு சொல்லி அண்ணாமலை சொல்லிட்டாரு. இது பக்கம் இப்படி இருக்கும்போது கல்பனா நாயக்கு அந்த ஆஃபீஸே அப்படியே எரிஞ்சு போய் கிடக்கு. அவங்க போய் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க அந்த சங்கர் திவால் டிஜிபிட்ட, இந்த மாதிரி போலீஸ் அதிகாரி கொலை நடந்த சதி விசாரணை நடத்த தலைவரெல்லாம் அறிவுறுத்துறாங்க. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, காவல் உதவியாளர் நியமனத்தில் தற்போதைய மற்றும் கடந்த காலையில் நடந்த முறைகேடுகளை ஏடிஜிபி கல்பனா நாயக் சுட்டி காட்டியதுக்கு பரிசு அவரது அலுவலகம் தீக்கரையாக்கப்பட்டது. முறையாக வந்து டெஸ்ட் எழுதி வரம் கொடுக்காம இந்த மாதிரி சும்மா அவன் கை காட்டுறவனை போலீஸ் ஆக்குற மாதிரி. அப்போ மோசமான விஷயம் என்னவென்றால் இந்த சம்பவத்தில் உண்மையான விசாரணை நடத்த வேண்டும் என்ற தொடர்ச்சியான வேண்டுகோளை தமிழக காவல்துறை புறக்கணித்துள்ளது. போலீஸ் உய உயர் அதிகாரிகள் இந்த மின்சார பழுது காரணமாக ஏற்பட்ட தீ விபத்து என்று கூறி மறைக்க முயற்சிக்கின்றனர். ஆனால் தீ விபத்துக்கு முந்தைய நிகழ்வுகள் காவல்துறை இந்த குற்றை நம்ப முடியாத ஆக்குகின்றன. ஏடிஜிபி கல்பனா நாயக் முடிவெடுக்கும் பொறுப்பிலிருந்து விலகி வைக்கப்பட்டதோடு உதவி ஆய்வில் திருத்தப்பட்ட பட்டியலை வெளியிடும் முன் அவருக்கு ஒப்புதல் பெறப்படவில்லை. தமிழகத்தில் ஊழல், தவறான நிர்வாகம், முறைகேடு, சமூக ஆர்வலர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கொல்லப்படுகின்றனர். போலீஸ் உயர்கள் கூட தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை. ஸ்டாலின் இரும்புக்கரம் நீதி இரும்பு கொண்டு நிறுத்துறேன் எங்கே நீக்கிறது? இரும்புக்கரம் கொண்டு இந்த பாலியல் வன்கொடுமை குற்றவாளியே க தப்பிக்கிறதுக்கு மாண்புமிகு எல்லாம் தப்பிக்க வைக்கிறதான் பார்க்குறாங்க. அந்த பதவி விலகி போன டிஎஸ்பி என்ன ஒரு ஆட்சி, காட்டாட்சி கேட்குறாங்கல்ல. உண்மையாக மௌனமாக்குவதற்கு மட்டும் பயன்படுத்தப்படுவதாக தெரிகிறது, நீதியை நிலைநிறுத்துவதற்கு பதில். அதுதான். ஸோ இதை பொறுத்து எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது சிவடங்காத ஊரில் சங்காத்தான் இருக்கும், அது தெரிஞ்ச விஷயம் ஒன்று. மக்களுக்கு ஒன்றும் காணும், கையில் கட்டை போட்டு காட்டாட்சி, சட்டத்துக்கு புறம்பாக ரவுடியல் ஆட்சி தான் நடக்குது. ராஜாவெல்லாம் குறிப்பிட்றதா எப்போவுமே. இது வந்து மக்களாட்சி நடக்குதுன்னு சொல்லி இப்போ கா ஆட்சியெல்லாம் காங்கிரஸ் கலைக்கிற மாதிரி கலைக்க மாட்டாங்க. மாறா நீ என்ன பண்ணும், அடுத்த வருஷம் தேர்தல் வருதுல்ல, உனக்கு சிந்திக்க தெரியணும். இந்த சோக்கால்டு அந்த பீப்புள் கோட்டை வாங்கி போடுறவங்க, சுய சிந்தனை இல்லாத அறிவியலிகள், அப்போ தான் இதுக்கெல்லாம் முடிவு கட்ட முடியும். அது உனக்குன்னு இல்லை, எல்லாருக்குன்றது இல்லை, உன் எதிர்கால சந்ததிக்கும் தான். நன்றி.